ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். இது ஏற்கனவே அடையாளமாக ஆகாஸ் ராஜாவுக்கு ஏசாயா தீர்க்கதரிசியினால கொடுக்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. இந்த வார்த்தை நிறைவேறுதலை மத்தேயு 1ஆம் அதிகாரம் 22, 23 ஆகிய வசனங்களில் நாம் மறுபடியும் வாசிப்போம். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் எப்படி நம்மோடு கூட இருக்கிறார்? இயேசு இந்த பூமியில பிறந்த பிறகுதான் இந்த உலகத்துல நம்மோடு கூட இருக்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்ல. 2000 வருடங்களுக்கு முன்பதாக உலகத்துல இயேசு வந்து பிறந்தார். அதுக்கப்புறம் தான் இயேசு நம்மோடு கூட இருக்கிறாரா, அதுக்கப்புறம் தான் தேவன் நம்மோடு கூட இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்ல. ஏனென்றால் அவர் ஆதியிலிருந்தே நம்மோடு கூட இருக்கிறார். அவர் மனிதனோடு கூட இருக்கவே விரும்புகிறார். அவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஆதியிலிருந்தே மனிதனோடு எப்படியெல்லாம் இருக்கிறார், அவர் என்னவாக இருக்கிறார், இன்றைக்கு அவர் நம்மோடு கூட எப்படி இருக்கிறார், என்னவாக இருக்கிறார் என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். இப்போ ஆதியில உலகத்தை உண்டாக்கின தேவன், பூமியை உண்டாக்கின தேவன் மனிதனை படைத்து அவனை பூமியில வைக்கிறார். ஆதியில ஆதாமை சிருஷ்டித்த தேவன் அவனை அப்படியே பூமியில விட்டுட்டு தனியா விட்டுட்டு போகல. அவனோடு கூடவே கர்த்தர் இருக்கிறார். அவனோடு கூட இருந்து நன்மை தீமைகளை எல்லாம் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதன் பிறகு நிலத்தை, அவனுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை எப்படி பண்படுத்தணும், எப்படி பாதுகாக்கணும், எப்படியெல்லாம் அதை பாதுகாத்து அவன் எப்படியெல்லாம் பெருகணும் அப்படின்றத அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகு என்ன செய்யறாரு, மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல. ஏன்னா இவ்வளவு நாள் அவர் கூடவே இருந்தாரு, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டாரு. இனிமேலும் நாம கூடவே இருக்க முடியாது, மனுஷனுக்கு இன்னொரு துணை வேணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் விரும்பினார். அதனால தேவன் ஆதாமுடைய விலா எலும்பிலிருந்து ஒரு பெண்ணை உருவாக்கி அவனுக்கு கொடுத்தார். இப்போ தேவன் மனிதனோடு கூட இருந்தார். அந்த தேவன் காலம் ஃபுல்லா மனிதனோடு கூடவே இருக்க முடியாது, எல்லா நேரமும் அவனோடு கூட இருக்க முடியாது. அதனால தேவன் அவனுக்கு ஒரு மனைவியை கொடுத்தார். இப்போ ஆதாம் அவளை பார்த்து என்ன சொல்றான், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், ஆகவே இவள் மனுஷி எனப்படுவாள் என்று ஆதாம் அவளை பார்த்து கூறுகிறான்.
அதுக்கப்புறம் தேவன் இந்த இடத்துல என்ன சொல்றாரு? இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான். அப்போ தேவன் ஆதாமுக்கு ஒரு தாயை போலவும் ஒரு தகப்பனை போலவும் ஆதியிலே செயல்பட்டிருக்கிறார். தேவன் ஆதாமோடு இருந்தார், ஒரு தாயை போல இருந்தார், ஒரு தகப்பனை போல இருந்தார். தாயை போல அவனை அரவணைத்து அன்பு காட்டி வழி நடத்தினார். தந்தையை போல அவனுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கும் ஆதியில எப்படி தேவன் ஆதாமுக்கு ஒரு தாயாகவும் தகப்பனாகவும் இருந்தாரோ, நம்மோடு கூட ஒரு தாயை போல அவர் தேற்றுகிறவராகவும் தகப்பனை போல அவர் நம்மை கற்றுக் கொடுத்து பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து வழி நடத்துகிறவராகவும் இருக்கிறார். இன்றைக்கு நம்ம கூட எப்படி இருக்கிறாரு? ஆதாம் கூட இருந்தது போல, தாயை போல தகப்பனை போல இன்றைக்கு நம்மோடு கூட தாயாகவும் தகப்பனாகவும் அவர் இருந்து உங்களை தேற்றுவார்.